சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற சிவதலங்களில் திருச்சி மாவட்டம் திருவாசி மாற்றுரைவரதர் திருக்கோவிலும் ஒன்று. இங்குள்ள நடராஜர் தலையில் சேர்த்து கட்டிய சடைமுடியுடன் ஒரு காலை நாகத்தின் மீது ஊன்றியாடும் கோலத்தில் இருக்கிறார். இந்த தரிசனம் அபூர்வமானதாகும். அம்மன் பாலாம்பிகை பிரகாரத்தில் தனி சன்னதியில் தாமரை மலர் மீது நின்ற கோலத்தில் இருக்கிறார். இங்கு வித்தியாசமாக துவாரபாலகிகளுக்கு பெண்கள் மஞ்சள் கயிறு தொட்டில் கட்டி வழிபடுகின்றனர். வலிப்பு, தீராத வயிற்று வலி, வாதம், ஆஸ்துமா போன்ற நோய்கள் உள்ளவர்கள் நடராஜருக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் வன்னி இலை அர்ச்சனை செய்து வழிபடுகிறார்கள். சுவாமிக்கு இலுப்பை எண்ணெய் விளக்கு போட்டு வழிபட்டால் குடும்பம் சிறக்கும், தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. இக்கோவில் கல்லில் தூண் செய்து அதன் நடுவே ஒரு உருளை ஏற்படுத்தி அந்த உருளை சுழல மூன்று பக்கமும் இடைவெளி விட்டு அதனை சுழலும் விதமாக செய்திருப்பது அதிசயம். திருச்சியிலிருந்து சேலம் செல்லும் வழியில் 13 கிலோமீட்டர் தூரத்தில் இவ்வூர் இருக்கிறது. சத்திரம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து கோவிலுக்கு பஸ்கள் உள்ளது. காலை 7 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 7:30 மணி வரையிலும் கோவில் திறந்திருக்கும்.